பழனி முருகனை ஆண்டி கோலத்தில் தரிசிக்க சிலர் தயக்கம் காட்டுவதை கவனித்திருப்போம். பழனி முருகனை ராஜ அலங்காரத்தில் தரிசிக்கவே பக்தர்கள் பெரும்பாலும் விரும்புகின்றனர். ஆண்டி கோலத்தில் பழனி முருகனை தரிசித்தால் நாமும் ஆண்டி ஆகிவிடுவோம் என்ற மூட நம்பிக்கை பக்தர்களிடம் உண்டு. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் முக்கியமான ஒன்று பழனியாகும். முருகப்பெருமானின் ஆண்டி கோலமானது அனைத்தையும் துறந்து ஞானத்தை விரும்பக்கூடிய நிலையாகும். தண்டாயுதபாணி சிலை வெறும் நவ பாஷாணத்தால் ஆனது. முருகப்பெருமானை ஆண்டி கோலத்தில் பார்க்கும்போது நமக்குள் ஒரு மெய்ஞானம் உருவாகும். ஆண்டி கோலத்தில் இருக்கும் நவபாஷாண முருகரை தரிசிக்க வருபவர்களுக்கு நவபாஷாணத்தின் முழுமையான பாசிட்டிவ் கதிர்வீச்சு கிடைக்கும். திங்கட்கிழமை காலையிலேயே மலையேறி முருகப்பெருமானை ஆண்டி கோலத்தில் தரிசித்தால் தவறான வழியில் செல்வங்களையும் பொருளையும் தேடக்கூடாது. அது சங்கடங்களை தரும். எதுவுமே வேண்டாம் என்று விட்டுவிட்டால் உன்னை தேடி அனைத்துமே வரும் என்பதுதான் தண்டு கொண்டு கோவணத்தோடு நிற்கும் முருகப்பெருமானின் ஆண்டி கோலம் உணர்த்துவது. நீ அனைத்தையும் விட்டுவிட்டால் ராஜாவாக இருப்பாய் என்பதை உணர்த்தவே ராஜ அலங்காரம். எனவே இந்த இரண்டு அலங்காரங்களுமே சிறப்பு வாய்ந்தவையாகும். பழனி முருகனை எந்த கோலத்தில் பார்த்தாலும் நமக்கு நற்பலன்கள் உண்டாகும்.